புதுசா சேர்ந்த நபர் நடு ரோட்ல கொண்டாந்து நிக்க வச்சிருக்கான். டேய், வாட்ச் நின்னுச்சுடா. ரெஸ்ட் எடுத்ததுக்கு ஒரு கோயிலாடா. டேய், உள்ள தொடங்குதுடா. மக்களே, 80% ஏறி போமா?
மனு ஃபோன் பண்ணுறான்.
இருங்க இருங்க, வீடியோ எடுத்துடலாம்.
அவன் கிடக்குறான்டா மயிர்.
மக்களே, ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 80% ஆஃப் மலை வந்து கடந்துட்டோம். இங்க ஒரு சின்ன கோயில் இருக்கு. ஸோ என்ன கோயில்னு தெரியல. இதுக்கு மேலே கால் வச்சு அப்படியே ஏறி போனாதான் மேலே என்ன கதை தெரியும்.
நேரத்தில் உட்காந்துட்டாங்க.
ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன ரெஸ்ட்டு.
அப்படி போகிறதா
ஸோ இங்கே வரப்போ ஒரு கம்பு இவன் வச்சுருக்கான் பாருங்க. அந்த மாதிரி கையில் ஒரு கம்பு வச்சுக்கோங்க.
இல்லைன்னா வாயும் வைத்தியம் கட்டி தான் இருந்தோம்.
அதுக்கு இவர் தான் எக்ஸாம்பிள்.
வாழ்த்து வாழ்த்து.
அதுக்கப்புறம் கீழே வந்து நிறைய சோறு கொடுப்பாங்க. தின்னு புட்டு ஏறாதீங்க சொல்லிட்டேன். தின்ட்டு ஏறிங்கன்னா இப்படி எங்களை மாதிரி
அப்புறம் நாங்க பொறுப்புல
தின்ட்டு இருந்தீங்கன்னா அவங்களோட கதையை காட்டுறோம்.
பாதியிலே உட்கார வேண்டியதான். அங்கே கீழே ஒருத்தன் பாருங்க,
இப்போதான் கீழே வராங்க, நாங்கள் மேலே வந்துட்டோம்.
ஜாகிங்கு கார்டியோ அது இதுன்ட்டு அங்கேயே ஒருத்தன் உக்காந்துட்டான். ப்ரோட்டீன் தின்றேன் ப்ரோட்டீன் தின்றேன் தயிர் சாதத்தை வாங்கி தின்ட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம்
பருப்பு சாதம்.
பருப்பு சாதம்.
எது?
பருப்பு சாதம்.
தயிர் தல்ல.
பருப்பு சாதம் பிஸ்மிலா பாத்லாம் போட்டாங்கன்னு நல்லா தின்ட்டான் கீழே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏற முடியாமல் அங்கே முக்கிட்டு இருக்கானுங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 80% ஏறிட்டோம். நம்ம கீழே வந்து சினிமேட்டிக்கில் காமிச்சிருப்போம் ஒரு நாமம், அது வந்து பாருங்க அங்கே தெரியுது. ஸோ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 80% ஆஃப் மவுண்டைன் வந்து நம்ம கவர் பண்ணியாச்சு மக்களே, வெற்றிகரமாக.
நம்மளுக்கு என்ன ப்ளஸ்னா சன்ரைஸ் இல்லை நமக்கு.
ஆமாம், இன்னைக்கு அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சன் இல்லை, கொஞ்சம் மழை வர மாதிரி கொஞ்சம் கிளைமேட் வந்து சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கிளைமேட்டாக வந்து பார்த்து வாங்க. வெயில் அடிக்கிறப்பெல்லாம் வந்தீங்கன்னா பாதி மலையில அப்படியே உருண்டு ஓட வேண்டியதான்.
பிதுங்கிடுவீங்க. பிதுங்கி
ப்ரோ, அது என்ன சாமி உள்ள காலி ரூமா?
இன்னைக்கு எங்கள் குட் லக், அது நம்ம குட் லக். இன்னைக்கு
ஸோ அங்கே வெறும் விளக்கு மட்டும்தான் இருக்குது. விளக்கு வைக்கிற இடம் போல அது.
ப்ரோ பின்னாடி வியூ காட்டுங்க ப்ரோ.
ஸோ அதனால் சாமி எதுவும் இல்லை. ஸோ
தரமாகுது.
இவர் வியூ காட்ட சொல்கிறாரு.
வியூ மட்டும் பாருங்களேன். கொஞ்சம் காணா போயிட்டான் தெரிஞ்சவன் தோ ஏறி வரான். எங்கடா கார்டியோ ஜாகிங் இப்போதான் வரீங்க? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து லாஸ்ட் கோயில், அங்கே போயிட்டு இதோட கண்டினியூ பண்ணுறோம். ஓகேங்களா?
கைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஏறுன்ட்டு பல பேர் ஓடி இருந்தானுங்க. நான் முன்னாடி வந்துட்டேனே இல்லை அவனுங்க பின்னாடி இருக்கானுங்களான்னு தெரியல. அவனுக்கு வந்த அப்புறம் தான் தெரியும் எங்கே இருக்கானுங்கன்ட்டு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 90% ஆஃப் மவுண்டைன் வந்து ஏறிட்டோம். நாமும் போடுவாங்கல்ல பட்டை, நாமும் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லைட் செட் வந்து செட் பண்ணியிருக்காங்க. Because of the following reason Purattasi first சனிக்கிழமைனால. So எல்லாத்தையும் லைட்லாம் போட்டு நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஸ்டெப்ஸ்லாம் வந்து ஏறலாம். 95% வந்து ஏறியாச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் தான், வாங்க மேலே போகலாம் கோயிலுக்கு.
என்ன ப்ரோ சொல்கிறது? இப்போ நான் என்ன சொல்கிறது, ஒரே பெருமையாக இருக்குது எனக்கு.
வெற்றிகரமாக மலையில் ஏறினதுனால ஒரே பெருமையாக இருக்குது. பிடிக்கணும். ஆமாம், என்னடா
பேய் வந்துருச்சு, பேய் வந்துருச்சு, பேய் வந்துருச்சு.
சரித்தே, நல்ல சவனம், கிளம்பி போவோம்.
என்னடா கொலைக்குது? வேற எதனா ஊர்னா. ஸோ சாமி சண்டை. ஸோ அங்கே பாருங்க அன்னதானம் போடுறாங்க. ஸோ அங்கே வந்து விநாயகர் சாமி இருக்கார். ஸோ அகைன் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குடிநீர் வேணா குச்சிக்கலாம். ஸோ this is அந்த லாஸ்ட் டெம்பிள் மக்களே. ஸோ வாங்க நம்ம அப்படியே போகலாம் அந்த லாஸ்ட் டெம்பிளுக்கு. ஜீப் பாருங்களேன், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு பூ, துளசி, கல்கண்டு இங்கே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. கல்கண்டு வரலாறு மீண்டும் சொல்லு. விளாகில் கவர் பண்ணல பிரதர், சொல்லுங்கள் பிரதர். டீ சொல்கிறா.
கோவிந்தா கோவிந்தா.
அவ்வளோதான். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா கல்கண்டோட வரலாறு. வந்து பார்த்தீங்கன்னா கல்கண்டு கொடுத்தாங்க, வாயில் போட்டு மெல்ல ஆரம்பிச்சாச்சு. அந்த ஜீப் பாருங்க, ஆல்ரெடி காமிச்சிட்டேன். கல்கண்டு மொழி என்னடா
ஏண்டா தொண்டை ரொம்ப கவுதடா.
உங்க கீழே பாருங்களேன், இவ்வளோ மலை சுற்றிலும் கிராண்டாக இருக்குது. அப்படியே நேச்சுரஸ்டிக்காக ஒரு மாதிரி சூப்பராக இருக்குது. நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா குவாரி வச்சுருக்காங்க. என்ன குவாரிடா அது தெரியல, பெரியா இருக்குதுங்க.
இரு காலின் இடையிலே உரசும் பூனையாய் வாழ்க்கை போதும் அடடா.
அப்படியே நேச்சுரஸ்டிக்காக சூப்பராக வெறித்தனமாக இருக்குது. வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஃபோட்டோவை போட்டுருங்க. சின்னதாக ஒரு மேடு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த மேட்டில் வந்து ஏறினீங்கன்னா ஃபுல் வியூவும் தெரியும். இங்கே ஏதோ கிரிக்கெட் ஸ்டேடியம் இருக்குன்னு நானுங்க. இப்போ அதான் போயிட்டு பார்க்க போகிறோம். காமிக்க முடிஞ்சால் காமிக்கிறேன். எனக்கு ஃபஸ்ட்டு வழி தெரியுதான்னு தெரியல, வாங்க போய் கேட்டு போகலாம். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கை கால் முடியாதவங்களுக்கு அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றி இறக்கிறதுக்கான வண்டி. பாருங்க, சரியாக இருக்குது மலை வியூவு. அந்த இடத்துல பாருங்க அந்த ஸ்டேடியம் காட்டுறேன் சரிதா. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா ஒரு மினி ஸ்டேடியம் அவ விளையாடிட்டு இருக்காங்க.
கிரிக்கெட் விளாண்டுருக்காங்க பாருங்க.
ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய குரங்குஸ் இருக்குது. நான் ஃபோன் எடுத்து உள்ளே பேக் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு. இல்லை பிடிங்கின்னு போடுவானுங்க. 50 நாம போட்டுறேன். என் வீட்டில் ரேஷன் கார்டுலேருந்து என் பேர் எடுத்துருவாங்க. இதான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் கோயில். ராமரோட சிலையை சரியாக செதுக்கி வச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஸோ அவ்வளோதான். சுற்றி பார்க்க போகிறாங்களா? வாங்க சுற்றி பார்க்குற ஸ்பாட்லாம் பார்க்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா ஏறி வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அங்கே எனக்கு பின்னாடி தெரிஞ்சு பார்த்தீங்களா பட்டாம்பூச்சா. ஸோ அதான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு கோயில். இங்கேருந்து வியூவை மட்டும் பாருங்களேன். ஸோ எல்லாம் வீடெல்லாம் பொம்மை வீடு மாதிரி தம் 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 தோண்டி இருக்கு. அங்கே ஒருத்தர் பாருங்க, புத்தர் மாதிரி மாறிட்டார் கோயிலுக்கு வந்த காரணத்தினால். கோயில் நம்ம செருப்பு வந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே கழட்டி விட்டோம். அப்பர் பத்துக்கு வந்து கீழே ஃபுல்லாக பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்கே வந்து நடக்க விட்றானுங்க.
பார்த்தீங்கன்னா ஏறிட்டோம். அதான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு அங்கே போகலாம் வாங்க. அந்த மலையை பாருங்களேன், அங்கெல்லாம் ஏறுறாங்க. இங்கே விட அங்கே கொஞ்சம் ஹைட் அதிகமாக இருக்குது. அடுத்த வாட்டி அங்கே போயிருக்கலாம் போல.
ஸ்விம்மிங் பூல் சூப்பராக இருக்கு.
ஸ்விம்மிங் போகலாம். எங்கே தெரியுது?
ஆ வா தலை போதும் தனியா.
யார் யார் குளிக்கிறா? மக்களே வந்துட்டோம். ஸோ ஸ்டேடியமோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா எங்கேன்னு தெரியுது. கீழே ஃபுல்லாக குரங்குகளாக இருக்குது. மாட்டினீங்கன்னா அவ்வளோதான், முடிச்சு விட்ருவோங்க. ஸோ அதான் இதான் பாரு.
ஏய் எவ்வளோ பேர் ரோடு போகுது. சஃபாரி
ஏன்னா மலைக்கு நடுவில் ஒரு ஸ்டேடியம் இருக்கு, ஒரு குவாரி இருக்கு. ஏடா பண்ணி வச்சிருக்கீங்க?
கேரளா சும்மாவா?
சுத்திலும் மலைங்க, சரியான மலை. நடுவில் வந்து ஒரு ஸ்டேடியம், அங்கே கிரிக்கெட் வேற விளையாடிக்கிட்டு இருக்காங்க. பத்ததுக்கு அங்கே ஒரு ஸ்விம்மிங் பூல் வேற இருக்குதான். சூப்பர்ப்பா, போடு ப்ரோ,
குட்டியாவா பெருசாவா?
பெருசா போடு ப்ரோ, நல்லா வலி ப்ரோ. போடுற வரல மூஞ்சி ஃபுல்லாக ஊற்றணும்.
ஏய் சஞ்சய்
எல்லாரும் இப்போ லேட்டாக வலிச்சுக்கா. ஆ
எடுக்கிறேன் மச்சி, போட்டு வைக்கிறேன். வா போயிட்டு
நல்லா இழுத்து விட்றேன் மச்சி.
குச்சி ஓடியுது,
அவ்வளோதான், அது கீழே கீழே விழுந்து.
ஆல்ரெடி என் ஆளு எக்ஸ்லாம் நாமம் போட்டு போனாங்க. ஸோ இப்போ அதே மாதிரி நம்ம ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாமம் போடுறாரு.
வலசு இருக்கீங்களே, அவங்க தான் அவங்க தான்.
நான் விளாக்ல போட மாட்டேன், இது
கட் பண்ணிடுவேன். நீ சென்னையில இருக்கீங்களே, நீ
போட மாட்டேன் இதையோ.
அட பஸ்ல ஒரு பிள்ளைய பார்த்தேன், அவன்
ஏய் ப்ரோ பார்த்து போடு ப்ரோ.
இது குரங்கு போன் பிடிக்கிட்டு போயிருச்சு.
ஏய் கம்முன்னு
சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
அவ்வளோதான் மச்சி, ரொம்ப bro. Mark bro, wait bro, இங்கே வேலைக்கு சேர்ந்துரு ப்ரோ. ஆளுக்கு 5 ரூபா கொடுப்பாங்க. அவ்வளோதான் மக்களே. ஸோ நாமம் போட்டு ஒரு செல்ஃபி போட்டு அவள் தான் முடியுது தான். ஸோ ப்ரோ வந்து அடுத்த கேமராமேன் வந்து பார்த்தீங்கன்னா நாமம் போட போறாரு, செகண்ட் கேமராமேன். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான், அப்படியே கோயில் முடிச்சாச்சு.
அங்கிட்டு போடலாம். இவரை மட்டும் எப்படியா விட்டீங்க?
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நாமத்தை ஃபுல்ஃபில் பண்ண மாட்டோம். அதாவது நாமம் போட்டு இப்படி கீழே ஒரு வால் வரும்ல, அதை போடாமல் விட்டார் நம்ம நாமம் போடுற மாஸ்டரு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோவிந்தா போட்டு நாமம் போட்டாங்க, கண்ணாடி போட்டு ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம்.
கோவிந்தா கோவிந்தா.
ஸோ தயிர் சாதம், அப்புறம்
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
வந்து ஏதோ குழம்பு, அப்புறம் ஒரு லட்டு.
குறுக்குல இந்த கௌசிக் வந்தா அடிப்பே மாட்டேன்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இன்னும் நிறைய போட்டுட்டு இருக்காங்க.
மூணு மிக்சிங் போட்டு சாப்பிட்டு சாப்பிட்றேன்.
அவனை வச்சே டைல் பாருங்கடா எல்லாம். மக்களே சாமி கும்பிட்டோம். இன்னும் அந்த இடத்துல குணா கேவ் மாதிரி ஒரு வியூ இருக்குன்ட்டு அந்த சைடு கூட்டின்னு போறானுங்க பதப்படுத்தப்பட்ட பைத்தியக்காரனுங்க.
இந்த வீடியோ உயிர் வச்சு நாங்க வீடியோ வந்துச்சுன்னா நாங்க உயிரோட இருப்போம். இந்த வீடியோ இல்லைன்னா உயிரோட இருக்க மாட்டோம்.
செத்து போயிட்டாங்க.
நான் காரணம் யாருன்னு சொன்னேன்னா பி கிசான்.
கிசாந்த், பி கிசாந்த், நல்லா நோட் பண்ணிக்கோங்க, பி கிசாந்த்.
உன்னோட வாக்குமூலத்துக்கு குர்ரமிச்சே.
அவன் தான் சாவர ஸ்டேஜ்ல இருக்கான் ஃபர்ஸ்ட்.
சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. இதெல்லாம் எடுத்து போட்டுறாத.
ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஒரு பாறை மட்டும் தனியாக அப்படி தொங்கி நிற்குது.
கைஸ் மொட்டை காடு கூட்டு போறான் கைஸ். இங்க யாருமே இல்ல. கேவ் மாதிரி இருக்கிறாங்க. உள்ள போய் உழுவு போறான். ஹரிசனை தூக்குன்னு சொல்லிட்டு ஆடி பண்ணிட்டு இருக்கான்.
சுபாஷ் செருப்பால் அடி அவனை பி கிசாந்த்.
செருப்பு போட்டுன்னு வரல.
ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் பார்த்து இது அபண்டட் ஏரியா.
போட்டுன்னு வரும். அதான் பஞ்சாயத்து கால் அடிக்கணும்.
இதுக்கு போகிறதுக்கு காரணம் அந்த பீக்கு சார்ந்த பையன்
வெளியே ஒரு போர்டு போட்டுருங்க. கப்புள்ஸ்லாம் அதோட அமைதி ஆயிட்டாங்க. இவன் என்ன ஆம்பளைங்களை கூப்பிட்டு அந்த சைடு மேலே ஏறி போறான், எதுக்கு போறான்னு தெரியல.
கேவா இருப்பானோ.
ப்ரோ நீ போன வாட்டி அதே காமெடி, இதே வாட்டி அதே காமெடி, காமெடியை மாற்றி ப்ரோ, அப்கிரேட் ஆகுது. ஸோ அந்த சைடு ஒரு பாறை வந்து இப்படி அனாதையாக தொங்கி நிற்குது. ஸோ அந்த பாறை மேலே போய் நின்று இப்போ ரீல்ஸு வீடியோ அது
பாத்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
போட்டாலே எடுக்க போறானுங்களாம். வாங்க போகலாம்.
நண்பனுக்கு பாத்ரூம் வருதுன்னு சொல்கிறான், இலைய வச்சு துடைச்சிட்டு.
கர்ம கர்ம.
அவ்வளோதான் நேச்சுரல். ஸோ பார்த்தீங்கன்னா அதே மலையோட கண்டினியூஷன் தான். ஸ்டெப்ஸ்லாம் முடிஞ்சிச்சு. ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாதை. ஸோ இந்த மாதிரி ஒரு நார்மல் ஒரு ராக்ஸ் கிராஸ் அந்த மாதிரி ஒரு வழியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ நடந்து வரணும். ஸோ இப்போ பாருங்க, இந்த பாறை மேலே ஏறி டாப்புக்கு போகணும். டாப்புக்கு போனால் தான் ஃபோட்டோ எடுக்க முடியும். அவ்வளோதான். ஸோ பாருங்க, அங்கே ஏறி வந்த இடம் எப்படி இருக்குன்ட்டு. அப்படி இருந்து அப்படி அப்படி ஏறி வந்தோம்.
ப்ரோ இந்த பக்கம் வந்து இல்லை ப்ரோ, அப்படியே நடந்து வாங்க.
ஸோ பாருங்க, இப்போ அங்கே போக போகிறோம். இங்கே ஒருத்தன் பாருங்க குளிக்க இறங்கிட்டான். ஆனால் தண்ணி இல்லை, பாறையில் குளிக்க போகிறான். ஸோ ரத்த வெள்ளத்தில் மிதக்க போகிறான் இன்னும் கொஞ்ச நேரத்தில். ஸோ அங்கே பாருங்க, அங்கே போயிட்டு 3 பேர் சில்லாக்ஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஸோ நம்ம வந்து கீழே போகிறப்ப கண்டினியூ பண்ணுறோம். கீழே போகிறப்ப படிக்கட்டில் லாக் எடுக்க முடியாது. இப்போ செம்மையாக டைட் ஆகிட்டோம். அவனை காட்டாத ப்ரோ, ஆபாசமாக இருக்கிறான் ப்ரோ, இப்படி காட்டு ப்ரோ. ஸோ கீழே வந்து படிக்கட்டு இறங்குறப்போ
என்ன வெறி பண்ணிட்டே நீ?
அங்கே பாட்டு செவனேன்னு உட்காந்து இருந்த அந்த சைடு இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேலே ஏறலான்ட்டு கூட்டின்னு வந்துட்டானுங்க. பாதி ஏறிட்டேன், இதுக்கு மேலே வழி தெரியல எங்கே எப்படி ஏறுறதுன்ட்டு. ஸோ அதனால அப்படியே ஓல்ட் ஆயிட்டோம்.
உயிரோட வந்துட்டியா?
ஃபைனலி வந்துட்டோம் உயிரோட. இன்னொரு பெரிய கண்டம் இருக்கு, குரங்கு கண்டம். ஒரு ரத்தக்காவு காட்டுறேன் இருங்க. Smoking is injurious to your health.
ஆடினே இருக்கிறாங்க.
காலில் வந்து பார்த்தீங்கன்னா முள்ளு குத்திடுச்சு.
முள்ளு குத்துனா அழுத்தாத கீழே இப்படி தள்ளு உள்ள லைட்டா மட்டும்.
யார் கையில இப்போன்னு பார்த்தீங்கன்னாக்கா இல்லை, எல்லாம் நகர்ந்த சேவ் பண்ணி வச்சிருக்கானுங்க.
இன்ஜெக்ஷன் கூட வச்சு இப்படி இழுத்த கூட வந்துடும்.
தம்பி, வெறும் ஊசி குத்துனா செத்து போயிடுவாங்கடா மச்சி, தெரியுமா தெரியாதா?
இன்ஜூர்டு பர்சன் முகத்தை மூடிக்கொள்ளார்
ஆமா, யாரும் உள்ளார போக கூடாது.
ஏய் ஊசி இல்லடா, அந்த பாட்டம் கட் பண்ணி இழுத்து அந்த ஏர்ல வரும்ல.
ப்ரோ. ஆமாம் ப்ரோ. ஸோ ஆப்ரேஷன் பண்ணுறது வந்து நம்ம NCC B Kishan.
இவ்வளோ பெரிய முள்ள அவன் கையில மாட்டிச்சுங்க. அது இல்ல இல்ல, இவ்வளோ பெரிய முள்ள அவன் கையில காட்டிச்சுங்க.
கையில் இல்லை, காலில்.
இது இல்ல, இங்க இருக்குது பாருங்க,
அது பாருங்க, இவன் உள்ள மாட்டினது. ப்ரோ லெக் ஓகேவா? கிளம்பலாமா? ஓகே. ஸோ அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இங்கே வாங்க. ஸோ அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஸ்டெப்ஸ் ஸ்டார்ட் ஆகுது, அப்படியே காட்டுங்க.
இவன் தள்ளி விட்டான்.
ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஸ்டெப்ஸில் வந்து இறங்குறது தான் வேலை. ஸோ இறங்கிட்டு கீழே போயிட்டு வந்து கண்டினியூ பண்ணலாம் வாங்க. ஸோ கைஸ் அங்கெல்லாம் இறங்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, எவ்வளோ சிங்குத்தாக இருக்குது. ஸோ இப்போ தாங்க வந்து அங்கே போயிட்டு நம்ம இறங்க போகிறோம் மக்களே. ஸோ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 10% ஆஃப் மவுண்டன் வந்து இறங்கிட்டோம். இறங்குறப்போ ஈஸியாக தான் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் நிழலில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படியே சூப்பராக குளு குளுன்னு இருக்குது. காலையிலேருந்து மழை பெஞ்சதுனால என்னவோ பாட்டு போட்டு அர்ஜுனருவில்லே அரிச்சந்து சொல்லு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குச்சினே ஓடுறோம்.
அது பாட்டு போட்டு இறங்கணும்.
ஸோ கங்காரு குட்டி மாதிரி ஹெவியாக ஓடுறோம்.
அப்படியே கொஞ்சம் மேலே தூக்கி காமி ப்ரோ.
ஓகே, ஸோ இப்போ பாருங்க, இப்போ நம்ம மேலே தூக்கி காட்டுறதா?
அவ்வளோதான், அவனே ஃபோக்கஸ் பண்ணி விட்டுரு ப்ரோ, அவ்வளோதான்.
ஸோ பாருங்க, இவ்வளோ படிக்கட்டு இறங்கி வந்துட்டோம்.
டேய் தலை நம்மள இல்ல தலை, அவங்க எடுத்து
பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே இந்த படிக்கட்டு வழியே இறங்கி அப்படியே வழி போகுது பார்த்தீங்களா, அப்படியே போயிட்டு அப்படியே வந்து என் சேனல் ப்ரொமோட் பண்ணுறதுக்கே 4 பேர் தேவைப்படுது, இல்லை உன் சேனலோட ப்ரொமோட் பண்ணுறதா?
என் சேனல் ப்ரொமோட் பண்ணுன்னா பண்ண மாட்டேன்.
இப்படி இறங்கிட்டு ஸோ கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு டெம்பிள் தெரியுது பார்த்தீங்களா, கோல்டு கலரில்.
கேட்க வேண்டியதானே.
ஸோ அந்த டெம்பிளுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போகணும். ஸோ இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா 200 ஸ்டெப்ஸ் போட்டிருக்காங்க.
இன்னொரு 100
இன்னும் கீழே 200 ஸ்டெப்ஸ் இருக்கா, இல்லை மேலே ஏறுறது இன்னும் 200 ஸ்டெப்ஸா?
ஏறுறது இது.
இன்னும் 200 ஸ்டெப்ஸ் இறங்கி வந்துட்டோம் நம்ம.
ஆமா.
ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா 1000 ஸ்டெப்ஸ் இருக்குது கிட்டத்தட்ட, கவுண்ட் பண்ணிட்டு வந்துட்டோம். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இறங்கியாச்சு. ஓகே, ஸோ விலாக் ஆஹா.
என்னடா எல்லாம் செருப்பு போட்டுக்கிறேன், நீ செருப்பு போட்டுக்கான செருப்பு இங்க பேர் எல்லாம் செருப்பு போட்டுருக்கானுங்க.
போச்சா 800 ரூபாவா?